வணக்கம். அடுத்து தமிழ் இலக்கணத்தில் வந்து இடுகுறி பெயர், காரண பெயர். இடு குறி பெயர், இன்னொன்று காரண பெயர். இடுகுறி பெயர்னால் வேறு ஒன்றும் இல்லை, எந்த காரணமும் இல்லாமல் தொன்று தொட்டு மரபு வழியாக நமது முன்னோர்களால் வழங்கி வரக்கூடிய பெயர்கள் எல்லாம் இடுகுறி பெயர்னு பேர். இப்போ கல் அப்படிங்கிறது எந்த காரணமும் இல்லை, நம்முடைய முன்னோர்கள் சொன்னது. மண் அப்படிங்கிறது எந்த காரணமும் இல்லை, நம்முடைய முன்னோர்கள் சொன்னது. இப்போ கடல் அப்படின்னு எந்த காரணமும் இல்லை, நம்முடைய முன்னோர்கள் சொன்னது. மூக்கு அப்படின்னு எந்த காரணமும் இல்லை, நம்முடைய முன்னோர்கள் சொன்னது. மரம் அப்படின்னு எந்த காரணமும் இல்லை, ஆனால் நம்முடைய முன்னோர்கள் சொன்னது. அப்போது எந்த காரணமும் இல்லாமல் நமது முன்னோர்கள் தொன்று தொட்டு பேசி வரக்கூடிய அந்த பேருக்கெல்லாம் இடுகுயர் பெயர் அப்படின்னு பேர். காரண பெயர் அப்படின்னா காரணத்தின் மூலமாக வரக்கூடிய பெயர். காரண பெயர் அப்படிங்கிறது ஏதோ ஒரு காரணத்தினால வர்றதான். அப்போ கா உதாரணமாக இப்போ முக்காலின்னு இருக்குது. மூன்று கால் இருக்கிறதுனால அது முக்காலி இல்லையா? அதை போய் நம்ம மூன்று கால் இருக்கிறதுனால அது முக்காலி. அதை போய் அதை போய் நான்கு கால் இருக்கிறதுனால அது நாற்காலி. அதான் நான்கு கால் இருக்கிறதுனால அது நாற்காலி. மேடாக இருக்கிறதுனால தான் அதுக்கு மேசை அப்படின்னு பேர், அல்லது மேடை அப்படின்னு பேர். மீ அப்படின்னா உயரம்னு அர்த்தம் இல்லையா? குடைவாக குடைஞ்சிருக்கிறதுனால குடைதல், குடைஞ்சிருக்கிறதுனால அதுக்கு குடம் அப்படின்னு பேர். இதை போல் காரணம் கருதி வரக்கூடிய பெயர் காரண பெயர். எந்த விதமான காரணமும் இல்லாமல் தொன்று தொட்டு நமது முன்னோர்களால் பேசி வரக்கூடிய பெயர்களுக்கு இடுகுறி பெயர்னு பேர். நன்றி.